அப்துல் ஹக் புதுப்பட்டினத்திலிருந்து கேட்குறாங்க, நம்ரூத் என்கிற மன்னன் யார்? இந்த மன்னனிடமா இப்ராஹிம் நபி பிரச்சாரம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி ஒரு கதை பரவலாக அஹ், நபிமார்களின் வரலாறு என்கிற பெயரால் எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது. முந்தைய வேதங்கள் அப்படி இப்படி சொல்லக்கூடிய உங்களிடத்துல எல்லாம் இந்த பெயர்கள் ஒன்று பிரபல்யமாக இருக்கிறது. ஆனால் ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலோ குரானிலோ நம்ரூத் என்கிற பெயரும் இல்லை. அப்படி ஒரு மன்னனிடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்ததற்கான சான்றும் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ம- அவங்க வாழ்ந்த காலத்தில் ஒரு மன்னன் இருந்தால் அந்த மன்னனிடத்துல பிரச்சாரம் பண்ணினாங்க. குரான் அதை சொல்லி காட்டுகிறது. அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம் ஃபி ரப்பிஹி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க். நீங்க பாத்தீங்களா, ந- அந்த யாருக்கு அல்லாஹ் அதிகாரத்தை ஆட்சியை கொடுத்திருந்தானோ அவன் வந்து இப்ராஹிம் நபி இடத்துல விவாதம் பண்ணானதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அல்லாஹ் அந்த விவாதத்தை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஆம், அ- அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம் ஃபி ரப்பிஹி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க் இது கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத் கால அன உஹ்யி வ உமீத் கால இப்ராஹிம் ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி ஃபஅதி பிஹா மினல் மக்ரிபி. நான் எ- என் இறைவன் வந்து உயிர் கொடுக்குறான், மரணிக்க செய்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே நானும் உயிர் கொடுக்குறேன் மரணிக்க செய்கிறேன்னு சொல்லி சொன்னான். என் இறைவன் வந்து அஹ், ம- கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்கிறான், நீ கொண்டு வா பாப்போம்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி கேட்டாங்க. உடனே அவன் திடுக்கிட்டு அஹ், நிராகரிச்சுட்டான், மறுத்துட்டான் என்றெல்லாம் இந்த உரையாடல் போனதாக யாருக்கும் யாருக்கும் இடையில இப்ராஹிம் நபிக்கும் அந்த மன்னனுக்கு இடையில நடைபெற்றதாக குர்ஆன் சொல்லுகிறது. அவ்வளவுதான். மன்னன் ஆட்சி கொடுக்கப்பட்டவன், அதிகாரம் கொடுக்கப்பட்டவன் இருக்குதே தவிர அவனுடைய பெயர் எதுவும் நமக்கு சொல்லப்படலை. அதனால இந்த பெயர்ல ஒருத்தன் இருந்தான் என்று நம்புவதற்கான எந்த வரலாற்று குறிப்புகளும் ஹதீஸ்களும் நமக்கு இல்லை.